என்னாச்சு?
அண்ணா இவ்வளவு
ஓய், சோறு தான் திம்பாங்க, வேற என்ன திம்பாங்க?
நாங்கள பிய்ய திங்கிறோம். ஏடா கண்டுட்ட போன மாசம் வீட்டு வேலைக்கு ஆள் தேவைன்னு சொல்லி பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிட்டு போனேன்.
ஓய், ஆ ஆ ஆ ஆமா, ஆனாடா முந்தா நேத்து வந்து உங்ககிட்ட பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனேனே.
முந்தாயிரத்து வாங்குறது வேற, போன ஆமா ஆமா சரி வாங்கினேன், குடிச்சு அழிச்சிட்டியா இல்ல என்னதான் பண்ண?
ஆ சரி. ஆ ஆ ஆ ஏமா நீயும் வீட்டு வேலைக்கு ஆளு கேட்ட, பத்தாயிரம் கொடுத்த காசு பத்துல.
ஆ சரி.
அதனால மத்தாளக்காரங்கிட்ட போய் முந்தா நேத்து போய் இருபதனாயிரம் ரூபாய் வாங்கிட்டு
ஆ மத்தாளக்காரன் நீ போனியா?
மத்தாளக்காரன்ட்ட போய் வாங்கிட்டு வந்தேன்னு.
அப்படியா?
ஆமா, இருபதனாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போய் இங்க இருந்து எங்க போனேன்னு தெரியுமா?
சரி சரி. ஆ எங்க போன?
மெட்ராஸுக்கு போனேன்.
மெட்ராஸுக்கு.
ஆமா, உன் வீட்டு வேலைக்கு ஆளுமா, இங்க எங்கேயும் ஆளு கிடைக்கல.
எதுக்கு போன மெட்ராஸுக்கு? சரி சரி. ஆளு இங்க எங்கேயும் ஆளே கிடைக்கல, அதனால
ஆமா, அதனால மெட்ராஸுக்கு போய் எல்லாம் சென்னை ஒண்ணு மெட்ராஸ் ஒண்ணுதான்.
ஆ சரி.
அங்க போய் நல்லா சரி வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆளு வேணும்னு சொல்லி அங்க இருந்து ஆளுங்க கூட்டிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ ஆள் கிடைச்சதா?
ஆமா, அவ அழகு அழகு, அவ்வளோ ஒரு அழகு.
ஆ எப்படி ஏன் அளவுக்கு இருக்குமாடா?
நீ என்னமா அழகு போமா, அவ்வளவு அவ்வளவு அழகா இருக்கிறா.
ஐயோ, ஆ அவ்வளோ அழகு.
ஆமா,
சரி சரி. அவரு புடவை எப்படி கட்டிருப்பா?
புடவைய நீ என்ன புடவை கட்டி இருக்கிற?
ஆ ஐயோ,
ஐயோ, அவ அப்படி அவ்வளவு சூப்பரா புடவை கட்டி இருப்பா.
எப்படிடா?
புடவை கட்டணும் அவளை பார்த்து கத்து கத்துக்கணும்.
அப்படியா?
ஆமா, அதனால நீ வீட்டு வேலைக்கு ஆளு கேட்டல, வீட்டு வேலைக்கு நான் ஆளு கூட்டிட்டு வந்திருக்கிற.
சரி சரி. ஆ ஆ சரிடா.
அப்படியே ஓரமான இல்ல, நான் கூட்டிட்டு வரேன்.
அப்படியா அண்ணா?
ஆமா,
ஏன் போனா நல்லா பேசுவாளா?
அவன் நல்லாவே பேசுவா, நல்லாவே பேசுவா.
சரி. அவ குணம் எப்படின்னா?
அவ குணமா? நீ என்ன குணம்?
நான் ஒரு பெண், பெண் குணம்.
அது பேய் குணம்.
ஐயோ சரி. அதனால ஆ அப்படியா?
அது பேய் குணமா இருந்தாலும் நல்லா அடிச்சடிச்சு பேசுவா. நான் கூட்டிட்டு வரேன், நீ ஒரு பக்கம் ஓரமா நில்லு.
சரி கூட்டிட்டு வாடா.
ஆ ஏண்டி அடியா இவளே? ஆ
ஏமா மின்னல் மாமா குழலுக்கார குழலுக்காரர் வந்திருக்கிறாங்க, பொட்டிக்காரர் வந்திருக்கிறாங்க.
நான் இவள் தான் பேசுவியா இல்ல? ஏமா
உக்காரு உக்காருப்பா உக்காருப்பா.
காயல போட்டுதா?
எங்கே இருக்கு பாருங்கப்பா.
எப்படிதான் பாக்குறது?
மணி நான் ஃபோன் வந்து.
ஏடிவ.
கோமாளி சாக எரிச்சு கிடக்கு.
ஏ வச்சுடா.
விசிறு குசாண்டிகா குசாண்டிகா.
ஏ வச்சுடா.
அது மாதிரி பேசு.
ஏமா கண்ணா, அந்த லைட்டு பார்த்தா கொஞ்சற, இந்த லைட்டு பார்த்தா திட்டுற, யா என்ன காரணம்?
அதுவா?
அதே தான், அதே தான். என்னது லாலா சாக்கு பியா? ஏய்
அதுவா?
அதே தான்.
இதுதான் என் கள்ள புருஷன்.
ஆனா இது கள்ளப்பரிச, அதனால கொஞ்சற.
ஆமா, அதனால இவ்வளவு கொஞ்சறேன்.
அது என்ன சொல்ற?
அதுதான் எனக்கு தா பாக்குற மாதிரி போட போடு.
எப்படி?
தேவராஜ் நத்தனாகி சத்தக்கு போயிடுவாடா.
ஆமா கண்ணா.
ஏய் ஏய் ஏய்
டேய் சம்பளம் தர மாட்டாங்க கண்ணு, கட்டி போட்டு அடிச்சு போடுவாங்க நம்ம.
அதுதான் எனக்கு தாலி கட்டின புருஷன்.
அடா அது தாலி கட்டின புருஷன்.
ஆமா.
சரி அதெல்லாம் சரிம்மா, இது ரெண்டு யாரு?
இது தெரியாதா?
ஆ
இதுதான் தீபல்குடி பூஜாரி.
அதையா மேல வச்சிருக்கிறா?
அவரு விரதமா இருக்கிறாரு.
ஆ இல்லைனா
அதனால ஏலக்காய் எந்த போயவே.
அடா மாலா கோயில் போய் சாரி.
ஆமா.
ஆ ஆ
அதனால வேலை கட்டி வச்சிருக்கிறேன்.
உனக்கு என்ன வேலை தானே வேணும்?
ஆமா,
ஆனியம்மா ஜாயின் பண்ணி விட்டா வா கண்ணா.
ஜாயின் பண்ணி விடு.
அண்ணா அண்ணா என்னண்ணா என்னடா இத இந்த துணி போட்டு புண்டவாயிரா மான கட்டு முதல்ல பூத்து போயிடாமா.
ஓய்
அண்ணா எங்கடா வீட்டு வேலைக்கு ஆளு?
ஓய் ஆளாமா எங்க தெரியுமா போய் பிடிச்சிட்டு வந்தேன்?
ஆ எங்க?
மொட்ராஸ் மெட்ராஸ் மெட்ராஸ் போய் பிடிச்சிட்டு வந்திருக்கேன்.
மொட்ராஸ். மொட்ராஸ்னா என்னது?
மொட்ராஸ் இல்லம்மா, மெட்ராஸ்.
சரி சரி.
மெட்ராஸ்ல போய் பிடிச்சிட்டு வந்திருக்கேன்.
ஆ சரி.
சிம்ர வீட அழகுமா.
சிம்ரனோட அழகா?
ஆமா ஆமா.
அப்படி அவ்வளவு அழகா? சரி சரி அண்ணா, அவளை உடனே கூட்டிட்டு வாண்ணா.
ஓய் உடனே நீ இது பாப்ப இரு
உடனே நான் பாக்கணும்ண்ணா. கூட்டிட்டு வாண்ணா.
இரு கூட்டிட்டு வரேன்.
ஐயோ கூட்டிட்டு வாடா.
ஏ ஆஜர் ஆஜர் முண்டை இரு வருவான்.
ஐயோ
ஏய் ஆரியாவா பாப்பா மின்னல். அப்படி இருந்தாலும் தேவர் சபை.
உலகத்தில் குடினார் இப்படி பூலோக.